Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். சமீபத்தில் தொலைக்காட்சியில் ஒரு திரைப்படம் வந்து பார்த்தேன். அந்த திரைப்படம் வந்து பணத்தை பற்றி, பணம் சம்பாதிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறத விட எப்போவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்துக்கு வந்து அருமை அதிகம். அதை நாம் வந்து வேல்யூ பண்ணுவோம். சாதாரணமாக வர பணம் அப்படின்னு சொல்கிறத விட அதிக உழைப்பு இல்லாமல் வரக்கூடிய பணத்துடைய மதிப்பும், பணத்துக்கு இருக்கிற மதிப்பு அதே தான், ஆனால் நாம் கொடுக்குற மதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பற்றின ஒரு திரைப்படம். அதில் வந்து அந்த கதாநாயகன் வந்து நல்ல படிப்பாளி, அறிவாளி. அவர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு நியாயமான வேலை வந்து செஞ்சிட்ருக்கிறாரு, அதில் சம்பாதிக்கிறாரு. ஆனால் அந்த சம்பாத்தியம் அவர் குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமானதாக இல்லை. அவருடைய வேலை செய்கிற இடத்துலையே ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வருது. அந்த சந்தர்ப்பத்தினால அவருக்கு திடீர்னு பண வரவுகள் அதிகமாகுது. பண வரவுகள் அதிகமாகும்போது அவர் நடுத்தர தர குடும்பமாக இருந்த அவருடைய நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவர் வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போகிறார். மேல்தட்டு மக்கள் ஆகக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் போகிறார். அந்த நிலைமையில் அவங்களுடைய குடும்பத்தில் அதிக பண வரத்துனால மற்ற உறுப்பினர்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது. அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க, இது வந்து நம்மளுடைய பையன் வந்து நல்லபடியாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரு, நம்ம கணவர் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கணவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பண வரத்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பணத்தை வந்து என்ன பண்ணுறாருன்னா, மனைவி வந்து இந்த ஊறுகாய், பொடி வகைகள், மசாலா வகைகள் இதெல்லாம் வந்து செய்கிறதில் வல்லவர்கள். அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்குறேன், அதில் வந்து நீ ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து விடுறாரு. ஸோ மனைவி என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் நல்லா தரமான பொருட்கள் செய்யறதுனால தான் வந்து இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு மனைவி ஒரு நிலைமையில இருக்கிறாங்க, ஒரு மனோநிலையில். ஆனால் கணவர் வந்து ரொம்ப ஒரு திமிரான ஒரு மனோபாவம், தன்னையும் அறியாமல் வந்து ஒரு அக்ரஸிவ்னஸ், ஒரு அரகன்சி, பேச்சில் வந்து ஒரு பகட்டுத்தன்மை, ஒரு திமிர்த்தன்மை, மற்றவங்களை மதிக்காத ஒரு எண்ணம், இந்த மாதிரியான விஷயங்கள் அவருடைய பிஹேவியர் சேஞ்சஸில் வந்து வருது. இதை பார்த்து அப்பா வந்து பையனுடைய ஒவ்வொரு செய்கையும் கவனிச்சுக்கிட்டு, இது கணவன் மனைவியின் உறவை பாதிக்கிற அளவுக்கு வரும்போது அப்பா பையனை கூப்பிட்டு, நீ என்ன பண்ணிட்டுருக்கேங்கிறது எனக்கு நல்லா தெரியும், இது ஒரு போதை, இந்த போதையை நீ வந்து நிறுத்து, இந்த போதை வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லாத அப்படின்னு பையனை கேட்குறார். பையன் வந்து இல்லைப்பா, இது போதையெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைப்பான்னதும், பா நான் உனக்கு அப்பா, இந்த துறையில் உன்னை விட அதிகம் இருந்தவன் நான் வந்து பல பேருடைய எழுச்சியையும் பார்த்துருக்கிறேன், வீழ்ச்சியையும் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு பையனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. பையன் உடனே காது கொடுத்து கேட்குறார். கேட்டு அதன் பிறகு கதாநாயகனுடைய கதை எப்படி போகுது அப்படிங்கிறது தான் திரைப்படம். இதில் வந்து நாம் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம் வாழ்க்கைக்கு. பணம் இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்கள் கிடைக்காது. ஆனால் அந்த பணம் யாரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அந்த கண்டென்ட்மெண்ட் அப்படிங்கிறது எப்போ வரணுங்கிறது நாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். பணம் போட்டால் பணம் பணத்தை சம்பாதித்து கொடுக்கும். உழைப்பை போட்டால் பணம் வரும், பணம் வரும், உழைப்புக்கு ஏற்ற பணம் வரும், ஊதியம். பலவிதமான வகைகள் இருக்குது. இப்போ வந்து ஃபேன்சி டேர்ம்ஸ் நிறைய வந்துருச்சு. லாஜிஸ்டிக்ஸ், ஷேர் மார்க்கெட்டிங், அப்புறம் லாண்ட்ரிங், மணி லாண்ட்ரிங், என்னென்னமோ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் அதில் குறி. நாம் என்ன நினச்சிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நம்ம மேம்படுத்தணும். அது மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுனா என்னது? கார் வாங்குகிறோம், அது ஒரு அத்தியாவசிய பொருள் ஆயிடுச்சு, இப்போ it's need ஆயிடுச்சு. சின்ன கார்லேருந்து பெரிய கார், அப்புறம் பெரிய கார், அப்புறம் பெரிய கார், அப்புறம் சரி ஒரு வீடு, அப்புறம் கொஞ்சம் பெரிய வீடு, அப்புறம் கொஞ்சம் பெரிய வீடு, அப்புறம் பெரிய வீடு. எவ்வளோ பெரிய வீடுனா அந்த வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுக்கு ஒரு 4 அறை போகிறோம். ஆனால் தனி அறைக்கு மேலே தனி அறைன்னு எக்கச்சக்கமாக போய் எங்கேயோ போய் மனம் பிளவுபட்டு விடுகிறது. மனம் அது வரைக்கும் நம்ம கூட சேர்ந்து பழகி சந்தோஷமாக இருந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிடுறாங்க. எல்லாம் பொறாமை இல்லை அப்படின்னு நாம் சொல்லுவோம். எண்ட் ஆஃப் the டே நாம் பணக்காரங்களாக பணத்தோடு இருப்போம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறதுக்கு நல்லவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நமக்கு நல்லது சொல்கிறவங்க இருக்க மாட்டாங்க. நல்லது கெட்டது என்னங்க நமக்கே தெரியும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. நம்மளை சுற்றி கண்டிப்பாக நல் மனிதர்கள், நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்கள் இருக்கணும். யதார்த்த உள்ளம் கொண்ட மனிதர்கள் இருக்கணும். அது நமக்கு தெரியாது. நாம் நடந்துக்கிறத வச்சே நம்மளுடைய நடவடிக்கைகளில் இருக்கிற மாற்றம் நமக்கு தெரியாது. நம்மளை பார்த்து மற்றவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. நல்லவங்க கண்டிப்பாக ஒதுங்கி போயிடுவாங்க. இல்லை எதுவும் சொல்லாமல் ஊமையாக இருப்பாங்க, ஜடமாக இருப்பார்கள்.
பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம், ரொம்ப தேவை. பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை, எல்லாம் சரி. ஆனால் பணம் உங்களை சாப்பிட்டு விடாமல், பணம் சம்பாதிக்கும் போதை உங்களுடைய ஐடென்டிட்டியை அழித்து விடாமல், எனக்குங்கிற ஒரு ஐடென்டிட்டி பணத்தை வச்சு தான் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி பெரும் பணக்காரர்கள், பெரும் பெரும் பணக்காரர்கள், டாட்டாவை விட பெரிய பணக்காரர்கள்லாம் எங்கே இருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் நம்ம டாட்டா பேரை சொல்லிட்டு இருக்கிறோம். டாட்டான்னு சொல்லும் போதே ஒரு மரியாதை தானாக நம்ம உள்ளத்தில் வருகிறது. பணம் மட்டும் இருந்தால் பத்தாது, குணமும் வேண்டும். பணத்துக்கு கொடுக்குற மரியாதையும் முக்கியத்துவமும் குணத்துக்கு கொடுங்க. குணத்தோட வாழுங்க. குணத்துக்கென்று ஒரு மரியாதை என்றும் அழியாதது. இன்றைக்கு ஒரு பணக்காரர், அடுத்து வேற ஒரு பணக்காரர், ஆனால் குணம் என்றைக்கும் அழியாதது, நிலைத்து நிற்கும், சரித்திரத்தில் இடம் பெறும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.